السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله ونسلم على رسوله الكريم، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. எமது வாராந்த ஃபிக்ஹுடைய வகுப்பின் இன்றைய 16வது பாடம் வுதுவை முறிக்கக்கூடிய காரியங்கள். தொடராக கடைசியாக நாங்கள் வுதுவுடைய சுன்னத்துகளை பற்றி பார்த்தோம். அதுக்கு அடுத்ததாக இன்றைய பாடம் வுதுவை முறிக்கக்கூடிய காரியங்கள் 6. முதலாவது, முன்பின் துவாரங்களினால் ஏதாவது வெளியாகுதல். முன்பின் துவாரங்களில் வெளியாகிறதா சிறுநீர் மலம் கழிக்கிறது, மல ஜலம் கழிக்கிறது, மலஜலம் கழிப்பது மூலமாக, அல்லது காற்று வெளியாகிறது, அல்லது இரத்தம் வெளியாகிறது, கல் வெளியாகிறது, இப்படி எது வெளியாகினாலும் வுது முறிஞ்சிடும். முன்பின் துவாரங்களினால் எது வெளியாகினாலும் வுது முறிஞ்சிடும். கட்டாயம் திரும்ப வுது செஞ்சுதான் அவனோட தொழுகையை தொழணும். இதுக்கு ஆதாரமாக மலஜலம் கழிப்பதால் உது செய்யத்தான் வேணும் என்றதுக்குரிய ஆதாரம் அல்லாஹ் உழுவுக்குரிய சில விடயங்களை சொல்கிறான். இதுக்கு இது இந்த காரியங்கள் நடந்தால் உது செய்யணும் உண்டு. அதில் உண்டு அவுஜா அஹதும் மின்கும் மினல் காயித், உங்கள் யாராவது வெளிவாசல் வெளி தேவைகளுக்கு போயிட்டு வந்தால் உது செஞ்சுக்கோங்க என்பது குர்ஆனுடைய வசனம் ஆதாரமாக இருக்குது. அதே நேரத்தில் இன்னொரு ஹதீஸும் புகாரில் வரக்கூடிய அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், இதா அஹ்தஸ ஹத்தா யத்தவல்ல, வெளி தேவைக்காக வேண்டி அதாவது மலஜலம் கழிச்சா முன்பிரும் துவாரங்கள் ஏதாவது வெளியாகினால் நீங்கள் உலு செய்யும் வரைக்கும் தொலைவானம், உங்களோட தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டலா. யக்பலல்லாஹு ஸலாத்தா ஹதிக்கும், உங்கள் ஒருவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இதா அஹ்தத ஹத்தா யதவல்ல, அவர் ஹதஸ் ஏற்பட்டு சிறு தொடக்கு ஏற்பட்டு உலு செய்யாத வரையில் அவருடைய அமல் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. எனவே இந்த குர்ஆனுடைய வசனமும் இந்த ஹதீஸும் எங்களுக்கு மிகப்பெரிய ஆதாரம். மலஜலம் கழிப்பது மூலமாக உலு செய்ய வேண்டும் என்பது, உலு முறிஞ்சும் என்பது ஆதாரம். அதே நேரத்தில் இன்னொரு மசாலா, தொழுகையில் தொழுது கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் வரக்கூடிய சந்தேகம், தொழுகையில் வுழு முறிஞ்சுதா இல்லையா, காற்று வெளியாயிச்சா இல்லையா என்ற ஒரு சந்தேகம். பெரும்பாலானவர்களுக்கு ஒரு சந்தேகம். தொழுது கொண்டிருக்க போக்கில் இடையில ஒரு சந்தேகம் வரும். என்ன உழு முறிஞ்சா, இல்லை காற்று போன மாதிரி இருந்துச்சு, காற்று போகிற உணர்வு எனக்கு விளங்கிச்சு, இப்படி ஒரு சந்தேகம். இது சம்பந்தமாக அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு சொல்கிறாங்க, சுயில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனி தஷப்பு, தொழுகையில் வரக்கூடிய சந்தேகம், வுழு சம்பந்தமான வுழு முறிஞ்சிச்சா இல்லையான்ற சந்தேகத்தை பற்றி நபி இடத்துல கேட்கப்பட்டுச்சு. அனி தஷப்பு ஃபிஸ் ஸலா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஃபகால லா யன்சரிஃப் ஹத்தா யஸ்மஅ சௌத்தன் அவ் யஜித ரீஹன். ரெண்டு விஷயங்கள், ரெண்டு அடையாளங்கள் தெரியாத வரையில் நீங்கள் தொழுகை விட்டுட்டு போக வானம். உது முறிஞ்சிச்சா இல்லையான்ற சந்தேகம் வரக்கூடிய நேரத்தில் எங்களுக்கு ரெண்டு அடையாளங்கள் நிகழ்ந்தா, இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று நிகழ்ந்தா எங்களுக்கு உறுதியாக எங்களோட உது முறிஞ்சிச்சின்னு சொல்லலாம். இந்த ரெண்டு நடக்க இல்லைண்டா நாங்கள் சந்தேகப்பட தேவையில்லை, எங்களோட தொழுகை அப்படியே கண்டினியூ பண்ணலாம். முதலாவது சொன்னாங்க, ஹத்தா யஸ்மா சௌத்தன், காற்று வெளியாகக்கூடிய சத்தம் கேட்கணும். எங்களுக்கு உது முறிஞ்ச எங்களை பின்னால் காற்று வெளியாகிச்சு என்ற காத்துடைய சத்தம் எங்களுக்கு கேட்கணும். அப்போ காற்று வெளியாகினா எங்களுக்கு தெரியும், ரைட், உது முறிஞ்சிருச்சு. அல்லது எஜித ரீஹன், அல்லது வாசம், அந்த நாற்றம் அடிக்கணும். இந்த ரெண்டும் இல்லைண்டா எங்களோட உது முறையே இல்லை. இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று சத்தம் கேட்டுச்சு அல்லது சத்தம் கேட்கல, நாத்தம் அடிக்குதுண்டா எங்களுக்கு இப்போ சந்தேகம் வருது, என்ன உது முறிஞ்சிருச்சுண்டி சந்தேகம். இந்த வாசத்தின் மூலமாக எங்களுக்கு முடிவு செஞ்சு கொள்ளலாம் எங்களோட உது முறிஞ்சிருக்குது. இந்த ஹதீஸ் இப்னு மாஜால பதிவு செய்யப்பட்டிருக்குது. ரைட். அடுத்த இரண்டாவது உதுவை முறிக்கக்கூடிய காரியங்கள், ரெண்டாவது தூக்கம். தூக்கம் காரணமாக உது முறியும். தூக்கத்தை பொறுத்த வகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன்னாம ஃபல்யத்தவல்லா, யார் தூங்கிறாரோ அவர் உது செய்து கொள்ளட்டும். இந்த தூக்கத்தை பொறுத்தவற்றில் தூக்கத்தை இரண்டு வகையாக சொல்கிறாங்க. ஒன்று சிறு தூக்கம், மற்றது பெரு தூக்கம். தூங்கக்கூடிய தூக்கம் இருப்ப இடம்பாடாக்கி கொள்ளாமல் தூங்கக்கூடிய தூக்கம். உதாரணமாக ஒருத்தர் சப்பானி கொட்டி தூங்குறாருண்டா, இந்த தூக்கத்துடைய சந்தர்ப்பத்தில் காற்று வெளியாகும். எனவே ஒருத்தர் சப்பானி கொட்டி தூங்குறதுனால காற்று வெளியாகக்கூடிய அமைப்பு குறவு, இப்படி தூங்குறாரு. அதே நேரத்தில் சிறு தூக்கம் தூங்குறாரு, லேசான சிறு தூக்கம், கொரட்டை விட்டு கட்டில படுத்து தூங்குற இல்லை சாஞ்சி தூங்குற மாதிரிலாம் லேசான சிறு தூக்கத்தின் மூலமாக உழு முடியாது. ஆனால் ஒருத்தர் இரவில் நாங்கள் தூங்குறது போல், அழமையாக தூங்குறது போல், அல்லது சாஞ்சு கொண்டு படுத்து கொண்டு தூங்குறாரு, லேசான தூக்கம் இல்லை, வளமையான பெரும் தூக்கம் தூங்குறாருண்டா அவருடைய தூக்கத்தின் மூலமாக உது முறிஞ்சு வைத்திரும். அவர் கொரட்டோட்டு தூங்குறாரு. உதாரணமாக இன்றைக்கி பெரும்பாலானவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை என்னன்னா, ஜும்மாவில் குளிச்சு வந்து உட்கார்ந்துட்டாண்டா, ஜும்மா கொத்துபாவுக்கு உட்கார்ந்தாண்டா தூக்கம் வைத்திரும். அப்போ அந்த தூக்கத்தில் பார்க்கணும். முதலாவது இருப்பை நாங்கள் உட்காரக்கூடிய அந்த முறை இருக்குது, அந்த முறை மூலமாகவும் எங்களோட உது முறியக்கூடிய அல்லது முறியாக இருக்கக்கூடிய நிலைமைகள் உருவாகும். எனவே அந்த தூக்கத்திலையும் கொரட்டை விட்டு தூங்குறாரு, தன்னை மறந்து தூங்குறாரு, என்ன நடக்குதுன்றே தெரியாமக்கி இரவுல தூங்குறது மாதிரி தூங்குறாருண்டா அவரோட தூக்கம் அந்த தூக்கத்தின் மூலமாக அவர் உது முறிஞ்சிடும். இல்லை லேசான தூக்கமாக இருந்தால் அதற்காக வேண்டி உது செய்ய தேவையில்லை. அப்படி உது முறிஞ்ச சந்தர்ப்பத்தில் ஜும்மாவில் இருந்து கொண்டு தூக்கம் வைத்து பெரும் தூக்கம் போய் கொரட்டை விட்டு அல்லது இருப்ப இடம்பாடாக்கி கொள்ளாத நிலைமையில் ஒருத்தர் தூங்கிட்டாருண்டா கட்டாயம் அவர் உலு செஞ்சுக்கணும் தான் ஜும்மாவோட தொழுகையை தொழுவணும். இல்லைண்டா அதன் மூலமாக அவருடைய உலு முறிஞ்சிச்சுண்டா தொழுகை உலு இல்லாத தொழுகையாக மாறிடும். அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாத தொழுகையாக மாறிடும். அடுத்ததாக மூணாவது உழுவை முறிக்கக்கூடிய காரியங்களை மூணாவது சுய புத்தி நீங்கிறது. சுயமாக இருக்கக்கூடிய அந்த புத்தி இல்லாமல் போகிறது. அது போதையால் இல்லாமல் போகலாம், அல்லது வேறு மயக்கங்களால் இல்லாமல் போகலாம், அல்லது கடுமையான நோயால், கடுமையான நோயில் தன்னை மறந்து இருக்கிறாருண்டா அவருடைய புத்தி நீங்கி இருக்குது, தெளிவான புத்தி இல்லை, அந்த சந்தர்ப்பத்தில் உதவு முறிஞ்சிடும். அதே போல் பைத்தியம் ஒருத்தர் நல்லா இருந்த ஒருத்தர் திடீர்னு பைத்தியமாகிட்டாருண்டா அவரை உது முறிஞ்சிடும். அவர் திரும்ப பைத்தியத்திலிருந்து தெளிவாகினா அவர் உது செஞ்சு கொண்டு தொழுவோம், அவர் உது முறிஞ்சிருச்சு. நாலாவது உதுவை முறிக்கக்கூடிய காரியங்களை நாலாவது மஹரம் இல்லாத பெண்களை திரையின்று தொடுறது. மஹரம் இல்லாத பெண்களை திரையின்றி தொடுறது. மஹரம் இல்லாத, மஹரம் அஜ்னபின்னா என்ன? எங்களுக்கு யாரெல்லாம் திருமணம் முடிக்கிறதுக்கு ஹராமோ, எங்களுக்கு யாரெல்லாம் திருமணம் முடிக்கிறதுக்கு ஹராமோ, உதாரணமாக எங்களோட தாய் எங்களுக்கு திருமணம் முடிக்கல, எங்களோட சகோதர சகோதரிகளுடன் பிறப்பு சகோதர சகோதரிகள் திருமணம் முடிக்க ஹராம்.
ஹராமான திருமணம் முடிக்க ஹராமானவர்கள் தான் மஹ்ரமானவர்கள், அவர்கள் தான் ஹராமாக்கப்பட்டவர்கள். இவர்களை எங்களுக்கு திரையின்றி தொடலாம், ஆனால் தொடுறது மூலமாக வுழு முறிய மாட்டாது. தாயை பிடிக்கிறதுனால வுழு முறியாது. ஆனால் யாரெல்லாம் திருமணம் முடிக்கிறதுக்கு ஹலாலோ, திருமணம் முடிக்க ஏழுமோ, அவங்க திரையின்றி படுறதுனால வுழு முறிஞ்சிடும். அவங்க திரையின்றி படுறதுனால வுழு முறிஞ்சிடும். இதுக்குரிய ஆதாரம் அவுலா மஸ்துமுன் நிசா, பெண்களை தொடுறது மூலமாக வுழு முறியும் என்பது இந்த குர்ஆனுடைய ஆதாரம். அஞ்சாவது, மர்மஸ்தானத்தை திரையின்றி தொடுதல். தன்னுடைய மர்மஸ்தானத்தை தொட்டாலும் சரி, பிறருடைய மர்மஸ்தானத்தை தொட்டாலும் சரி, அவருடைய வுழு முறிஞ்சு வைத்திரும். அவருடைய வுழு முன்பின் துவாரங்களில் கை வைக்கிறது, அல்லது ஒரு சில நேரம் வுழு செஞ்சுட்டு வந்து சொரியக்கூடிய நேரத்தில் ஆடை இல்லாத நிலைமையில கைகள் படுமாக இருந்தாலும் அவருடைய வுழு முறிஞ்சு வைத்திரும். இதற்கான ஆதாரம் புஸ்ரத் இப்னு சஃப்வான், புஸ்ரத் பின் சஃப்வான் ரலியல்லாஹு சொல்றாங்க, அபூதாவுத் வரக்கூடிய ஹதீஸ், மன் மஸ்ஸ ஸக்கரஹு ஃபல்யத்தவல்லா, யார் அவருடைய ஜக்கர உறுப்பை தொடுறாரோ அவர் வுழு செய்து கொள்ளட்டும், அவருடைய வுழு முறிஞ்சு போய்விட்டது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆறாவது வுழுவை முறிக்கக்கூடிய காரியம் இஸ்லாத்தை விட்டு வெளியேறுவது. ஒருத்தர் இஸ்லாத்தில் இருந்தார், வுழுவோடு இருந்த நிலைமையில அவர் இஸ்லாத்தை விட்டு மதம் மாறிட்டார் என்றா அவருடைய வுழு முறிஞ்சு வைத்திரும். அவர் திரும்ப இஸ்லாத்துக்கு வந்து வுழு செஞ்சு கொண்டு தான் அவருடைய அமலை தொடரணும். நபியுடைய ஹதீஸ், மன் கஃபர பில் ஈமானி ஃபகத் ஹபித அமலுஹு, யார் ஈமான விட்டுட்டு குஃப்ருக்கு போய்த்தாரோ அவருடைய முழு அமலும் ஃபசாதாகிவிடும். எனவே அவருடைய வுழுவும் இல்லாமல் போய்விடும். திரும்ப அவர் இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு பின்னால் வுழு செஞ்சு கொண்டு தான் அவருடைய அமல்களை தொடரணும். எனவே இந்த 6 காரியங்களும் அவரோட வுழுவை முறிக்கக்கூடிய காரியங்கள்.